கைகளை தானம் செய்ய இந்தியாவில் அதிகளவு விழிப்புணர்வு இல்லை. இந்தியாவிலேயே முப்பத்தி ரெண்டு கைகள் தானமாக வழங்கப்பட்டுள்ளது. அரசு கைகளை தானம் செய்ய மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். மூளைச்சாவடைந்த இருவரின் கைகளை எடுத்து அறுவை சிகிச்சை மூலம் இரண்டு பேருக்கு பொருத்தி தனியார் மருத்துவமனை சாதனை. சென்னை அடுத்த பெரும்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் விபத்தில் தனது இரு கைகளை இழந்த இருவருக்கு மூளைச்சாவடைந்த நன்கொடையாளரின் கைகளை பொருத்தி மறுவாழ்வு அளித்துள்ளது. ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரும் வயது முப்பத்தொன்று நிரம்பிய கார்த்திக் என்பவர் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு இறுதி சடங்கில் கலந்து கொண்ட போது அங்கு பட்டாசு வெடித்ததில் தனது இரு கைகளிலும் பலத்த காயம் ஏற்பட்டு இரு கைகளும் சிதைந்து போனது. அதேபோல் ஆட்டோ ஓட்டுநரின் மகன் வயது இருபத்தி ரெண்டு புவன் என்பவருக்கு இயந்திரத்தில் ஒரு கை சிக்கி ஒரு கை செயலிழந்தது. இந்நிலையில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இருவருக்கும் சாலை விபத்தில் மூளைச்சாவடைந்த பெண் நன்கொடையாளர்களின் இரண்டு கைகளும் பொருத்தப்பட்டது. கார்த்திக் என்பவருக்கு இரு கைகளும் பொருத்தப்பட்டு அவருக்கு திருமணமாகி தனது குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார். புவன் என்ற இளைஞருக்கு ஒரு கையும் பொருத்தப்பட்டு இருவரும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியுள்ளனர். பொருத்தப்பட்ட மூன்று கைகளும் பெண் நன்கொடையாளர்களுடையது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து அறுவை சிகிச்சை மேற்கொண்ட மருத்துவர் செல்வா சீதாராமன் கூறுகையில், இந்த இரண்டு அறுவை சிகிச்சைகளும் எங்களுக்கு பெரிய சவாலாக இருந்தது. கார்த்திக் என்பவருக்கு இரண்டு கைகளை பொருத்த சுமார் இருபது மணி நேரத்திற்கு மேலாக அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. விபத்தில் மூளைச்சாவடைந்த நன்கொடையாளர்களின் கைகள் திருச்சியில் இருந்து விமானம் மூலம் கொண்டு வரப்பட்டு அறுவை சிகிச்சை சரியான நேரத்தில் செய்து முடிக்கப்பட்டது. இந்த அறுவை சிகிச்சையில் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர்கள், எலும்பியல் நிபுணர்கள், மயக்கவியல் நிபுணர்கள், சிறுநீரக மருத்துவர்கள் மற்றும் தீவிர சிகிச்சை நிபுணர்கள் உட்பட பதினெட்டு பேர் கொண்ட மருத்துவ குழு உதவியுடன் வெற்றிகரமாக செய்யப்பட்டது என தெரிவித்தார். கண் தானம், சிறுநீரக தானம் உள்ளிட்டவைகளை தானம் செய்ய மக்கள் முன்வர வேண்டும் என்றார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அதாவது ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரிங்கிறது வந்து ஒரு மூளை சாவு அடைந்தவங்க அவங்க டொனேட் பண்ணுற ஹேண்டை ஹேண்ட் இல்லாதவங்களுக்கு கொடுக்குறது. ஆஹ் இது பார்த்தீங்கன்னா transplant surgery, among the transplant surgery heart, lung, liver எல்லாம் பார்க்கும்போது ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் ரொம்ப டெக்னிக்கலி டிமாண்டிங். என்னென்னா the number of structures, அதில் நம்ம வந்து சதை, எலும்பு எலும்பை ஜாயின் பண்ணணும், சதையை ஜாயின் பண்ணணும், நரம்பை ஜாயின் பண்ணணும், ஒன்று ஒன்றும் அதை கரெக்டான ஸ்ட்ரென்த்தில் ஜாயின் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ஃபங்க்ஷன் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு சர்ஜரி. பட் இந்தியாவில் வந்து இது வரைக்கும் அப்ராக்சிமேட்லி ஒரு தேர்ட்டி டூ முப்பத்தி ரெண்டு டிரான்ஸ்பிளான்ட் நடந்திருக்கு. இது வந்து ரொம்ப அதிகமாக நடக் நடக்காததுக்கு ஒரு காரணம் வந்து மக்களுக்கு அவேர்னஸ் இல்லை. ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட், அதாவது மற்ற ஆர்கன் டொனேட் பண்ணுற அளவுக்கு ஹேண்ட் டொனேஷன் ரொம்ப நடக்கிறது இல்லை.
ஏன்னா ஹேண்டை எடுத்தோன்னா அவங்க பாடி வந்து கொஞ்சம் டிஸ் ஐ மீன் டிஃபார்ம்டாக தெரியும்னு சொல்லிட்டு ரொம்ப ஹேண்ட் கொடுக்கறது இல்லை. பட் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அவேர்னஸ் வந்து தான் இப்போ இந்த இது பண்ணியிருக்கோம். இப்போ ரீசெண்டாக இந்த லாஸ்ட் மந்த் ஒரு ரெண்டு ரெண்டு ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் கிளினிக்கல்ஸ் ஹாஸ்பிட்டலில் பண்ணியிருக்கோம். ஒ- ஒருத்தர் வந்து திருச்சியில் ஒரு மூளைச்சாவு அடைந்தவங்க ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க, அவங்க ரெண்டு கையும் கொடுத்துருந்தாங்க. இன்னும் ஈரோட்டில் மூளைச்சாவு அடைந்தவங்க அவங்க ஒரு கை கொடுத்துருந்தாங்க. இங்கே ரெண்டு பேஷண்ட்டுக்கு இங்கே க்ளோ கிளினிக்கல்ஸ் ஹாஸ்பிட்டலில் பண்ணியிருந்தோம். பட் இதில் ஒன்று ஒரு அச்சீவ்மெண்ட் என்னென்னா, ஒரு டென் டேஸ்க்குள்ளே ரெண்டு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற one of the probably one of the first time in the world நினைக்கிறேன். அதுலேயும் ஒருத்தருக்கு வந்து இந்த ஹேண்டில் வந்து ஆல்ரெடி ரெண்டு கையிலையும் ரெண்டு எலும்புமே ஃப்ராக்சர் ஆயிருந்துச்சு. ஸோ அந்த ஆல்ரெடி ப்ளே ரெண்டு கையிலையுமே அந்த ரெண்டு எலும்பு இருக்கும், ஒரு கையில் வந்து ரெண்டு எலும்பு இருக்கும் ஃபோர் ஆர்மில். ஸோ அந்த ரெண்டு ரெண்டு கையிலையுமே ரெண்டு எலும்பு ஃப்ராக்சர் ஆயிருந்துச்சு. அந்த மாதிரி ஒருத்தங்களுக்கு ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் வந்து again this is a probably first in the world. ரெண்டு பேஷண்ட்டுமே டிஸ்சார்ஜ் ஆகி இப்போ நல்லா இருக்காங்க. ஸோ ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட்டில் இன்னொரு இது என்னென்னா, ஹேண்ட் அவங்க இமீடியட்டாக ஜாயின் பண்ண உடனே அவங்களுக்கு எல்லா ஃபங்க்ஷனும் வந்துடாது. அவங்க ப்ராப்பராக ஃபிசியோதெரப்பி போகணும். மினிமம் அதை எந்த லெவலில் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் அதை பொறுத்து மூணுலேருந்து ஆறு மாதம், சம்டைம்ஸ் ஒரு வருஷம் கூட கூட ஆகும். ரெகுலராக அவங்க ஃபிசியோதெரப்பி போய் அந்த ஃபங்க் பழைய ஃபங்க்ஷன் கெயின் ஆகும். அது மாதிரி நரம்பு வந்து யூஸ்வலாக ஒரு மில்லிமீட்டர் அந்த மாதிரி தூரம் வளரும் ஒரு நாளைக்கு. ஸோ அவங்க எந்த லெவலில் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பழைய சென்சேஷன் வரும். ஸோ ப்ராஸ்தட்டிக் ஹேண்டுக்கும் இதுக்கு மெயின் அட்வான்டேஜ் என்னென்னா, ஒன்று ஃபங்க்ஷன், ரெண்டாவது சென்சேஷன். ப்ராஸ்தட்டிக் ஹேண்டில் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சென்சேஷன் வரவே வராது. ஸோ இந்த நம்ம- நம்ம கொடுக்குற இந்த handle they always get a sensation. அதுதான் இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஸோ இந்த ரெண்டு இது ரெண்டு ஹேண்ட் நான் பண்ணதில் ஒரு மெயின் அட் இது.